வெறும் பத்து நிமிஷத்தில் என் ஃபேஸ் அளவுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு பாருங்கள் நினச்சே பார்க்க முடியல அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரத்தோடு பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள் இதை எந்த விதமான பொய்யே இல்லைங்க உண்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு சூப்பராக இருக்குது என்னுடைய ஃபேஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பார்த்து பயந்துராதிங்க ஒன்றுமே இல்லை ஜஸ்ட் ஒரு ஃபேஸ் பேக் தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம் எக்ஸலன்ட்டான ரிசல்ட் தரப்போது நான் இப்போ வந்து அப்ளை பண்ணிட்டேன் கொஞ்சம் நேரம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் சொல்லலை ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம விட்டாச்சு இப்போ நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்ட்ட லைவாக என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு காட்ட போகிறேன் உங்களுக்கு இஷ்டப்பட்டிருந்தா பிடிச்சிருந்தா மட்டும் இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படி உங்களுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னாலே அதையும் சொல்லுங்கள் ரொம்ப ரொம்ப எக்ஸலென்ட்டான ஃபேஸ் பேக் எப்படி இருக்கு பாருங்க இதில் வந்து முக்கியமான ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணி இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிருக்கோம் உங்களுக்கு டேன் இருந்தால் டக்குன்னு ரிமூவ் பண்ணிடு அது மட்டும் இல்லை உங்கள் ஃபேஸை வந்து ஒரு ரெண்டு ஷேட் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுங்க நீங்கள் வேற எங்கேயும் பார்லர் அப்படி இப்படிலாம் போய் இதுக்காக வீண் செலவெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம் இந்த ஒரு பேக்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க சூப்பராக இருக்கும் ஆஃபீஸ் போகிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கவங்க வரதுக்கு ஒரு மூணு டைம் ட்ரை பண்ணுங்க அப்படி இல்லை நான் ஆஃபீஸ்ல இருக்கேன் போறேன் வரேன் அப்படின்னா தாராளமா வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க எக்ஸலண்டான ரிசல்ட் இருக்கும் இப்போ வந்து இந்த ஃபேஸ் அப்ளை பண்ணிட்டு நம்ம வீடியோ வீடியோக்குள்ள போய் எப்படி இத ப்ரிப்பேர் பண்றது எப்படி ஃபேஸ்ல அப்ளை பண்றது அப்படின்றத டீடெயில் பாத்துட்டு தான் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமாக நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க எடுத்துருக்கோம் இந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து இதிலேருந்து இந்த ஸ்டார்ச் எடுத்து எடுக்க முடியும் அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஃபேஸ் பேக்குக்கு இப்போ நம்ம தோலெல்லாம் எல்லாம் நல்லா சீவிக்கணும் அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த தோலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துருங்க எடுத்துகிட்டு வெறும் உருளைக்கிழங்க மட்டும் நம்ம இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்காமல் நம்ம வந்து இது நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம் இந்த மாதிரி துருவிட்டு நம்ம ஜூஸ் எடுக்கும்போது நமக்கு அதனுடைய சத்துக்கள் வந்து ஐடியாமல் இருக்கும் மிக்சியில் போட்டு அரைக்க அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி சின்னதாக பிளேடு இருக்கும்ல அதில் போட்டு துருவினிங்கன்னா ஈஸியாக நமக்கு சின்ன சின்ன பொடி பொடியாக வந்துடும் அப்போ நம்ம வந்து இதை வந்து சாறு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இப்போ நம்ம ஃபுல்லாகவே துருவியாச்சு ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே நான் துருவிட்டேன் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு அதனால் ஒரு கைப்பிடிக்கி அதிகமாகவே இருக்குது இப்போ இதை வந்து நம்ம இதனுடைய ஜூஸை வந்து நம்ம எடுக்க போகிறோம் எப்படின்னா இந்த மாதிரி கையிலையே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு வடிகட்டி வச்சுக்கிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க கடைசியாக இப்போ நம்ம கையிலேயே எல்லாத்தையும் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா ஜூஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் அதனால் இந்த மாதிரி மசிச்சுட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க நல்லா பிடிஞ்சாச்சு பாருங்கள் அளவுக்கு தான் நமக்கு ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு இப்போ இந்த ஜூஸை வந்து நான் ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன் ஏன்னா ஏதாவது உருளைக்கிழங்கு ஏதாவது விசிறெல்லாம் இருக்கும்ல அதனால நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி பியூராக நம்ம எடுத்தாச்சு இது அப்படியே இருக்கட்டும் அடுத்து நம்ம யூஸ் பண்ண பொருள் பொருள் என்ன அப்படின்னா இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள் தான் நமக்கு இந்த நேரத்தில் வெயில் பழங்களை நல்லாவே பூக்களுக்கு இந்த மாதிரி மொத்த செம்பருத்தி பூக்கள் எடுத்துக்கோங்க அடிக்கலாம் சாம்பையும் மேலே உள்ள மகரத்தை நம்ம எடுத்துருவோம் ஏதாவது இந்த பூக்களை மட்டுமே பயன்படுத்தி எந்த காஞ்ச பூக்கள் செம்பருத்தி பூக்களோட பொடிக்கூட நாட்டு மருந்து கிடைந்து இருக்குது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை தான் பூக்களாகவே எடுத்துக்கலாம் <laughs> <face back. laughs> <laughs> <laughs> இல்லாதவங்க பொடி வந்து பயன்படுத்திக்கோங்க ஒரு சில கிடைக்குன்னு கிடைக்காம கூட போகும் இல்லையா அதனால பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து ச நார்மலாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க அடுத்து வந்து இதில் வந்து நல்லா திக்கான மெக்கான நீங்கள் சேர்த்துக்கோங்க மில்க் இல்லாதவங்க தயிர் கூட தாரம் எடுத்துக்கலாம் நான் வந்து நல்லா திக்காக காய்ச்சின பாலை வந்து சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க பாருங்கள் நமக்கு நல்லா குழக்கல குழம்பு நல்லா நைசாக அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள் ஒரு பத்து அஞ்சு பூக்கள் சேர்க்கும்பொழுது இந்த மாதிரி நமக்கு நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கும் அதேமாதிரி நீங்கள் தயிர் சேர்த்துட்டாலும் சேர்த்துக்கலாம் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம் அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லைங்க எது உங்களுக்கு ஒத்துக்குதோ அதை வந்து சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிது இது வந்து நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணால் கூட மிச்சம் இருக்கும் இந்த பேக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஃபிரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ஒன் வீக்குக்கு கெட்டு போகாதுங்க நீங்கள் தயிர் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கெட்டு போகாது அதேமாதிரி மில்க் வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா காய்ச்சல் பழம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெட்டு போகாது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு ஜூஸ் அந்த ஜூஸோட அடிப்பகுதியில் அப்படியே படிஞ்சிருக்கு பார்த்திங்களா அதை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம் அதுதான் ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம ஃபேஸுக்கு நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் ஓரளவுக்கு நல்லா வடிச்சுட்டு இந்த ஸ்டார்ச்சை மட்டும் நம்ம எடுத்து இது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கலாம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு கிடைச்சிருக்கு இதுவே நமக்கு போதும் ஒரு ஒரு உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணும்பொழுது இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குங்க இப்போ நம்ம எடுத்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கடலை மாவு நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை தான் இதை வந்து பயன்படுத்துறதுனால தாராளமாக நீங்கள் கடலை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி உங்கள்கிட்ட உளுந்து மாவு இருந்தால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க உளுந்து மாவு அல்லது கடலை மாவு அல்லது பாசிப்பருப்பு மாவு ஏன்னா ஒரு சில அக்கா இதை சேர்த்துக்கலாமா இதுக்கு பதிலாக இதை சேர்த்துக்கலாமான்னு கேட்டீங்க அதுக்காக நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஆப்ஷனில் கொடுக்குறேன் இது அதாவது கடலை மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு மாவு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா தாராளமாக உளுந்து மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் நான் சேர்த்துருக்கிறது கடலை மாவு தாங்க இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை வேஸ்ட்டு அதை விட்டுறலாம் நமக்கு எடுத்து வச்சிடலாம் இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்ஸில் இருக்கும் இப்போ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை சேர்க்கப்போகிறோம் அது என்னன்னா காஃபி பவுடர் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க கண்டிப்பாக இதை சேர்த்து நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்த்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் எக்ஸலண்ட் ஆனால் ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ நம்ம நான் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிட்டோம் நான் ரெண்டு ரூபா பாக்கெட்டில் ஒரு பேக்கெட் தான் எடுத்திருக்கேன் இதை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க നല്ല മിക്സ് ആക്കണം ആകണം കോഫി കൂടെ இப்போ நமக்கு சூப்பராக ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸ்ல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன் வாங்க இப்போ நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம் இதை வந்து என்னுடைய ஃபேஸ்ல நான் அப்ளை பண்ண போறேன் ஆல்ரெடி என்னோட ஃபேஸ் வந்து பாருங்க எவ்வளவு டல்லா இருக்கு டேன் நல்லா தருக்கு பாருங்க ஏன்னா கொஞ்சம் வெளியில் அழைச்சல் இருந்துச்சு வெளியில் போயிட்டு வந்ததுனால அந்த மாதிரி இருக்கு அதுக்காக இந்த பேக்கே நான் ரெடி பண்ணேன் ரெடி பண்ணிட்டு அப்படியே உங்களுக்கு யோகோட வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் ஒரு இடம் நான் அப்ளை பண்ணாலும் என் ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக மாறிடுங்க இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க லைட்டிங்லாம் எதுவுமே கிடையாது இப்போ வந்து மணி வந்து ரெண்டு மணி ஆகுது மதியானம் ரெண்டு மணி ஆகுது இவ்வளோ தாங்க வேறு எதுவுமே கிடையாது சாதாரண மட்டும்தான் ஒரு குண்டு மட்டும் தான் இருக்கு வேற எதுவுமே இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி லைட்டிங் எடிட்டிங் எல்லாம் கிடையவே கிடையாது நார்மலா நான் எப்பயுமே ஒரே ஒரு போன் மட்டும் வச்சுதான் இதை வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ண வேற எதுவுமே கிடையாது இப்ப வந்து என்னுடைய பேஸ்ல வந்து இந்த பேக்கை வந்து நான் அப்ளை பண்ண போறேன் அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரஷ் ஒன்று எடுத்துக்கிட்டேன் ஆல்ரெடி இது வந்து நல்லா இருந்துச்சு உடஞ்சிச்சு இந்த பிரஷ் நிறைய பேர் வந்து கேக்குறீங்க பேஸ்ல வந்து மங்கலாம் இருந்தா போறதுக்கு ஒரு ஹோம் எப்படி சொல்லுங்கக்கா ஹேர் வந்து ரொம்ப கொட்டுது அதாவது முடியெல்லாம் கொட்டுது அது வந்து நல்லா குரோ வரதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கக்கா அப்படின்னு கேக்குறீங்க அப்புறம் ஐப்ரோ கூட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க எனக்கு நிறையவே டிஃபரன்ஸ் இருக்கு என்னுடைய ஐப்ரோ வந்து நல்லா க்ரோ ஆகிருக்கு பாருங்க நல்லா நிறைய வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் என்ன ட்ரை பண்ணேன் எப்படி எனக்கு வந்து க்ரோ ஆனிச்சு அப்படின்னு நான் வீடியோ சொல்லுவேன் கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஏன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சா அதை வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண முடியும் அதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணால் நல்லா இருக்காது அதனால எனக்கு வந்து க்ரோ ஆகிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அவங்களுக்காக நான் சொல்கிறேன் இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் தான் இதில் வந்து சேர்த்துருக்கோம் நம்ம ஃபேஸை வந்து நல்லா வந்து க்ளோவாகும் செம்மையாக ரிசல்ட் தரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ என்னுடைய ஃபேஸை நல்லாவே நீங்கள் பார்த்துக்கோங்க இதில் இருக்கிறதோட ரெண்டு மடங்கு என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறாததை நீங்கள் பார்க்க போகிறீங்க இப்போ நம்ம அப்ளை பண்ணிடலாம் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும் நல்லா வலுவழுன்னு இருக்கும் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணணும் இதை வந்து கண்ணுக்கு கீழே தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் நமக்கு கருவலையங்கள் இருந்தா நல்லா வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும் அதேமாதிரி நிறைய பேத்துக்கு மங்கு இருக்குங்க அந்த மங்கை கூட நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும் இதை வந்து நீங்கள் ஐவரோட பட்டா கூட இந்த பேக் வந்து உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது அதனால தாராளமாக நீங்கள் ஐவரோட வர்ற மாதிரியே உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ரெகுலராக ஃபேஸ் பேக் இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பேண்ட் போட்டுகிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த இப்போ முடியெல்லாம் பாருங்கள் இடைக்கடையில் சிக்குது அதுக்காக நான் சொல்லுறேன் தயவு செஞ்சு ரிசல்ட் கிடைக்கலன்னு மட்டும் சொல்லாதீங்க நினைக்கவும் நினைக்காதீங்க உங்களுக்கு முன்னாடி தான் நான் அதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டும் காட்ட போகிறேன் எந்தளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக ஃபேஸ் வந்து டல்லாக இருக்குது டேனாக இருக்குது நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக இல்லை அப்படின்னு யாருமே கவலைப்படாதீங்க இந்த மாதிரி நேச்சுரல் ரெமெடி வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் நம்ம ஃபேஸ் வந்து நாளுக்கு நாள் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இதுக்காக நம்ம பார்லர்லாம் அலைய வேண்டிய அவசியமே இல்லை இந்த ஃபேஸ் பேக் மிச்சம் இருந்துச்சுனா இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க இதில் வந்து நம்ம நல்லா காய்ச்சின பால் தான் ஆட் பண்ணிருக்கோம் நல்ல திக்கான பால் அதனால கண்டிப்பாக நமக்கு வந்து கெட்டு போகாது ஒன் வீக்கு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை உங்கள் ஃபேஸில் இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணுங்க வாரத்துக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை நம்ம ஃபேஸுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது இதை அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஃபேஸ் நல்லா எங்காக தான் இருக்கும் அது மட்டும் இல்லை நல்லா பிரைட்டாக தான் நீங்கள் கண் கூட பார்க்கலாம் இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம் இதை வந்து நல்லா ட்ரை டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் இல்லைங்க நான் சொல்லல அப்படிலாம் இதை வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே ஃபேஸ்லேயே விட்டுறலாம் நீங்க இதை அப்ளை பண்ணிட்டு ஆல்ரெடி நீங்கள் உங்களுடைய ஒர்க்கு ஒரு தாராளமா பார்க்கலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு பேஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் இப்போ நல்லா ட்ரை ஆகட்டும் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் இப்போ பாருங்கள் ஃபேஸ் நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு பார்க்க எப்படி இருக்கு பாருங்கள் இப்போ வந்து நம்ம ஃபேஸ் இந்த பேக் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டெக்னிக் யூஸ் பண்ண போகிறோம் என்ன அப்படின்றத பார்த்துலாம் நீங்கள் நம்ம வந்து ஈஸியாக இந்த டைத்துல நமக்கு தக்காளி வந்து நல்லா நிறையவே கிடைக்கிது அந்த தக்காளியில் நம்ம ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கலாம் அதில் வந்து அடிப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க நம்ம லைட்டாக ஜெண்ட்டில் ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம் நம்ம வாஷ் பண்ண போகிறது உங்களுக்கு வந்து நான் தொடச்சே காட்ட போகிறேன் எந்த அளவுக்கு ஏன் ஃபேஸ் வந்து ப்ரைட்டாக மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே என் ஃபேஸை பார்த்துப்பீங்க அந்த அளவுக்கு டல்லாக இருக்குது அப்படின்ட்டு இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம் இப்போ வந்து இந்த தக்காளி நல்லா நம்ம ஃபேஸில் வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கலாம் ரொம்ப வரக்கு வரக்குன்னு தேய்க்காதீங்க லைட்டாகவே தேய்க்க நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம ஃபேஸை பார்த்தாலே நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து செம்மையான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம பாருங்க எழுதிட்டு அதான் சொன்னேன் இல்லை இது ஒன்று மட்டும் நம்ம ஃபேஸுக்கு போதும் வேற எதுவுமே தேவையில்லைங்க இந்த ஒரு பேக் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும் நிறைய ஃபேஸ் பேக்கு போடுறாங்க நானும் போடுறேன் பார்ப்பீங்க ஆனா எது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது செட் ஆகுது எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாம இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்க ஃபேஸ் நல்லா குளோவா இருக்கும் பார்க்க வந்து சூப்பரா இருக்கும் ஆனால் நான் போடுறது பொய் மட்டும் நினைச்சிடாதீங்க கண்டிப்பா நான் வந்து உள்ளதை உள்ளவாறு உங்களுக்கு நான் இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிட்டு ரிசல்ட்டையும் காட்டிடுறேன் நீங்க அதை ட்ரை பண்றதும் ட்ரை பண்ணாம போறதும் உங்களுடைய விருப்பம் தான் நல்ல இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி ஃபேஸ் பேக்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம முகத்துக்கு ஏன்னா இந்த வெயிலில் நம்ம வெளியெல்லாம் போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் நம்ம ஃபேஸ் ஒரு வழியாகிடும் கண்டிப்பாக வெளியே போகும்போது சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வெயிலேருந்து நம்ம ஃபேஸை வந்து பாதுகாக்க முடியும் என்னதான் நம்ம பேக்கெல்லாம் யூஸ் பண்ணாலும் நம்ம சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணால் தான் நம்ம அதை வந்து மாத்திரமாக பாதுகாக்க முடியும் நல்லா நம்ம ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்தாச்சு இப்போ அடுத்து நம்ம இதை ஃபுல்லாக நம்ம துடைச்சி எடுத்தாலும் நான் வாஷ் வாஷ்மிஷினில் போய் கழுவில் நான் உங்களுக்கு முன்னாடி தொடச்சி காட்டுறேன் இந்த மாதிரி பவுலில் நான் வாட்டர் எடுத்துக்கிட்டேன் உங்களுக்கு வந்து ஃபேக்கான நியூஸை வந்து நான் கொடுக்க நான் விரும்பலை உள்ளதை உள்ளவாரு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றது நான் உங்களுக்கு அதனால தான் லைவாக காட்டுறேன் பாருங்கள் என் ஃபேஸில் எந்த அளவுக்கு சேஞ்ச் இருக்குது அப்படின்ட்டு எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள் நிற்கல எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது சூப்பராக இருக்குங்க இதெல்லாம் எதுக்குங்க ஏகப்பட்ட சன் க்ரீம் எடுத்து ஆ ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க அதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு போனோம்னா இன்னும் வெளில விலையுருக்கும் நம்ம ஃபேஸை பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்களும் இருக்காங்க அந்த மாதிரி பண்ணலாம் தாராளமாக பண்ணிக்கலாம் ஆனால் அதனால் நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதுன்னு இப்போ தெரியாது அது பின்னாடி தான் தெரியும் ஆனால் இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வரதுக்கு சான்ஸே இல்லைங்க நமக்கு எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளமும் வராது நம்ம ஸ்கின் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும் எங்காவும் இருப்போம் சீக்கிரம் நமக்கு வயதான தோற்றம் வரவே வராது எப்படி இருக்கு பாத்தீங்களா என் பேச ஐயோ சான்ஸே இல்லைங்க செம்மையா ரிசல்ட் கொடுத்துருக்கு உங்களுக்கு வந்து இந்த கமெண்ட் வந்து அதாவது எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வருங்க நான் உங்களுக்கு லைவாக தான் காட்டிருக்கேன் சொல்றேன் எப்படி இருக்கு பாருங்க செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ண கண்டிப்பாக கமெண்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி உங்களுக்கு புதிய புதிய ஒரு ஃபேஸ் பேக்கோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இதில் வந்து எந்த ஒரு பொய்யூவில் ஃபேக்கில் உங்கள் லைட்டிங்கில் எதுவுமே கிடையாது சாதாரணமாக நான் மதியம் ரெண்டு மணி நான் சொன்னேன்னா அந்த டைத்தில் தான் நான் அது வந்து எடுத்திருக்கேன் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் என் ஃபேஸ் அம்மா சூப்பராக இருக்குது எனக்கே ஆசையாக இருக்குது ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குங்க இப்படி இருந்து நம்ம ஒரு மேக்கப் போட்டு வெளில பண்ணோம்னா எப்படி இருக்கும் நமக்கே ஒரு எப்படி சொல்கிறது அது சொல்ல முடியலங்க அந்த மாதிரி இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இதை வந்து யார் வேணாலும் போடலாங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை வந்து இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம் அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை பதினாலு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள் தாராளமா இதை வந்து ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம் பிப்பிள்ஸ் இருந்தால் கூட தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம் இது மெயினாக நம்ம காஃபி பவுடர்லாம் சேர்த்துருக்கும் சேர்த்து நம்ம இந்த பேக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு லைவாகவே நீங்கள் பார்த்துருக்கீங்க கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மாதிரி இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ சிபா பாய்